கனமும் மகிமையும் இந்த கால வேளையிலே உண்டாயிருப்பதாக. இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்திலே பேசுகிற வார்த்தையை நாம் கவனிக்கும் பொழுது 1 யோவான் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து கர்த்தர் நம்மிடத்திலே பேசுகிறார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க.
ஹல்லேலூயா.
உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிற என் பிதாவாகிய தேவன் பெரியவராயிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெரியவராயிருக்கிறார். உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. அந்த பெரிய தேவனை பெரிய கைத்தட்டலோடு அவரை மகிமைப்படுத்தலாம்.
ஹல்லேலூயா.
ஏன் வேதம் அவரை பெரியவர் என்று சொல்லுகிறது தெரியுமா? நாம நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் கற்பனை செய்வதற்கும் மேலாய் பெரிய பெரிய அற்புதங்களும் அதிசயமான காரியங்களையும் ஒரு நொடி பொழுதிலே அவர் செய்கிறவராய் இருக்கிறபடினால்தான் அவர் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் பெரியவர் மட்டும் அல்ல, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாகவும் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஒரு காரியத்தை உங்கள் காலவெளியில சொல்ல விரும்புகிறேன். நீ யாராக இருக்கிறாய் என்பது முக்கியமல்ல, யார் உன்னோடு இருக்கிறார் என்பதுதான் முக்கியம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில பேர் நினைக்கிறாங்க காசு பணம் தான் முக்கியம், சொத்து சுகம் தான் முக்கியம், பட்டம் பதவி தான் முக்கியம், இந்த உலகம் தான் முக்கியம், நண்பர்கள் தான் முக்கியம், அவன் தான் முக்கியம், அவள் தான் முக்கியம் என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தருடைய சத்தம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவைகள் எல்லாம் அழிந்து போகும், அவைகள் எல்லாம் ஒரு நாள் உன்னை விட்டு விலகி போகிறபடினாலே அவைகளை குறித்து நீ ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உள்ளவைகள் மேல என்ன செய்யாதீங்க, அன்பு கூறாதீங்க. அல்லேலூயா. ஏன்னா அவைகள் எல்லாம் ஒழிந்து போகக்கூடியதா இருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஆனா இதே கர்த்தர் ஒருவரோடு கூட இருப்பார் ஆனால் அவனுடைய கவலைகளையும் கண்ணீரையும் ஆண்டவர் மாற்றி போடுகிறவராக இருக்கிறார். அவனுடைய கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது கர்த்தர் காப்பாற்றி அவனை வழிநடத்துகிறார். அவனை விட்டு விலகாமலும் அவனை கைவிடாமலும் இருப்பார். அதான் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஆகவே நான் யாராக இருக்கிறேன் என்பது என்ன இல்ல, முக்கியமே இல்ல, என் கூட யார் இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். இப்போ நான் உங்களை கேட்க விரும்புறேன், நீங்க யாராக இருக்க விரும்புறீங்க? இயேசுவின் பிள்ளையா இருக்க விரும்புறேன். யார் என் கூட இருக்கணும்னு விரும்புறீங்க? இயேசு என் கூட இருக்கணும்னு விரும்புறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு என் கூட இருக்கணும். நான் யாருடைய பிள்ளையா இருக்கணும்?
இயேசுவின் பிள்ளை.
பத்மஜி ஒரு பாட்டு பாடுறாருல்ல, நான் இயேசுவின், தெரியுமா அந்த பாட்டு பாடலாமா? நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. தெரிந்து கொண்டார், என்னை தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டார், என்னை தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. அல்லேலூயா. வாசிங்க மறுபடியும் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள்.
அவர்களை ஜெயித்தீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் அவர்களை ஜெயித்தீர்கள். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார்.
உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
பிரியமான தேவச்சனமே, நம்பிக்கையோடு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க, தைரியமா இருங்க. ஏன் தெரியுமா? உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிற, நமக்குள் இருக்கிற நம் ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, தைரியத்தோடு இருங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த கால வேளையில என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களிடத்துல இடைப்பட்டு சொல்லுகிற காரியமே என்ன தெரியுமா? தைரியத்தோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு இரு. உனக்குள்ள இருக்கிற நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உன் சத்துருக்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உன் சத்துருக்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உன்னுடைய நிலைமை, உன்னுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜெயம் கொடுக்கும் தேவன் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையால் உன் சத்துரு எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் என்ன செய்யாத, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பயப்படாதீங்க. உன் நிலைமை, உன் சூழ்நிலை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. அல்லேலூயா. இந்த பிசாசினுடைய தந்திரமே என்ன தெரியுமா? பிசாசினுடைய வேலையே என்ன தெரியுமா? நம்மளை பயமுறுத்தி பார்ப்பதுதான். அது பயமுறுத்தி பார்ப்பதுதான் யாருடைய வேலை? பிசாசினுடைய தந்திரங்களில் அதுவும் ஒன்று. என்ன செய்வான்?
பயமுறுத்தி பார்ப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் எவ்வளவு பயமுறுத்தி பார்த்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது?
பயப்படக்கூடாது.
நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர் என்பதை நீ உணரும் போது நீ எதற்கு என்ன செய்ய மாட்ட?
பெரியவர். பயப்பட
பயப்படவே மாட்ட. அவன் தந்திரமா உங்களை என்ன செய்ய பார்ப்பான்? பயமுறுத்த பார்ப்பான், பயத்தை காட்டுவான். சில வார்த்தைகள் மூலமா உங்களை என்ன செய்வான்? பயமுறுத்தி பார்ப்பான். சில செயல்கள் மூலமா உங்களை பயமுறுத்தி பார்ப்பான். சில சூழ்நிலைகள் கொண்டு வந்து உங்களை பயமுறுத்தி பார்ப்பான். அல்லேலூயா. சில மனிதர்களை கொண்டு வந்து உங்களை பிசாசு என்ன செய்வான்? பயமுறுத்தி பார்ப்பான். அவன் என்ன செய்தாலும் நான் பயப்படவே மாட்டேன். எனக்குள்ள இருக்கிற என் ஆண்டவர் பெரியவர், எனக்குள்ள இருக்கிற என் ஆண்டவர் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார். அப்புறம் நான் ஏன் பயப்படணும்? அல்லேலூயா. ஏன்னா பிசாசு இன்னைக்கு அநேகரை பயமுறுத்தி அவர்களை பயத்திலே வச்சிருக்கிறான் பிசாசு. என்னது? பயத்திலே பிசாசு சில பேரை வச்சிருக்கிறான். சில பேரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பயந்து பயந்து வாழ்வாங்க, பயந்து பயந்து இருப்பாங்க. நைட் ஆனா என்ன செய்ய மாட்டாங்க? வெளியே போக மாட்டாங்க. 12 மணி ஆனா என்ன செய்ய மாட்டாங்க? வெளியே போக மாட்டாங்க. ஒரு பயம். ஏதாவது எலுமிச்சப்பழம் இல்ல அந்த முட்டைலாம் உடைச்சு நடு ரோட்ல என்ன பண்ணுவாங்க? போட்டு வச்சு போவாங்க. நமக்கு என்ன வந்துடும்? அதை பார்த்தா ஒரு பயம் வந்துடும் இல்ல? அப்புறம் என்ன பயம் வரும்? இல்லையா? சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உடனே வீடை மாத்திடுவாங்க. என்ன செய்வாங்க? இந்த வீடு சரியில்லை, ஏதோ தப்பாவே நடக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? வீடை மாத்திடுவாங்க. அங்கேயும் என்ன செய்யுது? பிரச்சனை வருது. மறுபடியும் இந்த வீடும் சரியில்லை. கடைசியில பாத்தீங்கன்னா பிரச்சனை வீடு கிடையாது, அவங்க தான் இல்லையா? பிரச்சனை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு, பயத்தை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஆமா, அறியாமல் இருக்கிறோம் பாருங்க. கர்த்தர் அதான் சொல்றாரு, பயப்படாதே பயப்படாதே என்று பல இடத்திலே ஆண்டவர் நம்மை தைரியம் ஊட்டுகிறதை பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அல்லேலூயா. எலியா தீர்க்கதரிசி எடுத்துக்கொள்ளுங்க. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்துல எலியா தீர்க்கதரிசி வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்த வல்லமை உள்ள தீர்க்கதரிசி.
ஹalleluya.
வானத்திலிருந்து மழையை கொண்டு வந்த வல்லமை உள்ள தீர்க்கதரிசி தேவன் எலியா ஜெபிக்கும் போதெல்லாம் பல அற்புதங்களை எலியாவை கொண்டு கர்த்தர் என்ன செய்தாரு? செய்து முடித்தார். அப்படிப்பட்ட எலியா தீர்க்கதரிசி பிசாசு எப்படி பயமுறுத்தினான் தெரியுமா? ஒரு வார்த்தையினாலே அவனை பயமுறுத்தினான். இரண்டாவது வசனத்தை வாசிங்க. அல்லேலூயா. இப்ப இந்த யேசபேல் ராணி வந்து எலியாவுக்கிட்ட சொல்லி அனுப்புற ஆள் சொல்லி அனுப்புறாங்க, நாளைக்கு இந்நேரத்துல நீ என்ன செய்வ, நீ செத்து போயிடுவ, உன்னை நான் சாகடிச்சிடுவேன் என்ற ஒரு வார்த்தையை அனுப்பும் போது இந்த வார்த்தையை கேட்ட எலியா என்ன செஞ்சிட்டார் தெரியுமா?
ஹalleluya.
பயந்து அவர் இருக்கிற இடத்தை விட்டு ஓடி போய் ஒளிந்து கொள்ள ஆரம்பித்தார். அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த வார்த்தையை கேட்டு பயந்து
ஓடி போய் சூரத்
யார் ஓடி போனது?
எலியா.
கர்த்தருடைய தீர்க்கதரிசி. கர்த்தர் எலியாவை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்தார். மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி ஒரு வார்த்தையை கேட்டு பயந்து அவர் ஓடி ஒளிந்து கொண்டார். இன்னைக்கு பிசாசு தந்திரமாய் செய்கிற காரியங்களே அதுதான். சில வார்த்தைகளை அனுப்பி உங்களை பயமுறுத்துகிறான். அல்லேலூயா.
ஹalleluya.
இன்னைக்கு நிறைய பேர் நம்மிடத்துல வருகிறவர்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லுகிறவர்கள் ரொம்ப கம்மி தான். நல்ல வார்த்தைகள் சொல்றங்க ரொம்ப கம்மி தான்.
கம்மி.
எல்லாமே நெகட்டிவான வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு அதிகமா இருக்கிறாங்க. ஒரு வண்டி வாங்கினா போதும், ஏன் இந்த வண்டி வாங்கினீங்க,
இந்த கலர் யார் வாங்கின?
இந்த கலர் ஏன் வாங்கின, இது அப்படி இருக்காது, இதுல இது இருக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டி பார்த்தாலே நமக்கு அந்த ஞாபகம் தான் வரும் இல்லையா? ஏன் இந்த ட்ரெஸ் வாங்கினீங்க, ஏன் அதை வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே என்ன செய்வாங்க, நெகட்டிவாவே பேசுவாங்க. வாங்குறதுக்கு முன்னாடி ஒப்பீனியன் கேட்டாலும் வாங்குற ஐடியாவே போயிடும். ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கேட்டா 4 பேர் 40 ஐடியா கொடுப்பாங்க. வாங்குற ஐடியாவே என்ன செஞ்சிடும், போயிடும், பரவாயில்ல விடு அப்படின்னு. அதுக்குதான் அவங்க இருக்கிறது. அல்லேலூயா. எதையாச்சும் சொல்லி நம்மளை கஷ்டப்படுத்துறது, எதையாச்சும் சொல்லி நம்மளை வேதனைப்படுத்துறது, எதையாச்சும் சொல்லி நம்மளை துக்கப்படுத்துறது, எதையாச்சும் சொல்லி நம்மளை பயமுறுத்தி பார்ப்பது பிசாசின் தந்திரங்களிலே இதுவும் ஒன்று. ஆகையினால என்ன வார்த்தைகள் உனக்கு எதிராய் வந்தாலும், யார் மூலமாய் என்ன வார்த்தைகள் உனக்கு சொல்லப்பட்டாலும் நீ கலங்காமல் இரு, நீ தைரியமாயிரு. ஏன்னா உனக்குள்ள இருக்கிற பெரிய ஆண்டவர் உனக்கு ஜெயத்தை கொடுக்காமல் இருப்பாரா? ஏன் அவர் நமக்குள்ள இருக்கிறாரு? ஜெயத்தை கொடுக்கும்படியா இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அப்ப எலியா என்ன செய்திருக்கணும்? திரும்ப யேசபேல்ட்ட ஆள் அனுப்பிச்சு சொல்லியிருக்கணும், உன்னால முடிஞ்சா என்ன செஞ்சு பாரு, நீ சொன்னதை செஞ்சு பாரு, ஏன்னா உனக்குள்ள இருக்கிறது பிசாசின் ஆவி, எனக்குள்ள இருக்கிறது என் ஆண்டவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உனக்குள்ள இருக்கிறதை காட்டிலும் எனக்குள்ள இருக்கிற என் ஆண்டவர் பெரியவர் மாத்திரம் அல்ல, எனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனுமாய் இருக்கிறார். உன்னுடைய பேச்சுக்கும் மிரட்டலுக்கும் உன்னுடைய அதிகாரத்திற்கும் நான் ஒருபோதும் பணிந்து போவதில்லை, பயந்து போவதில்லை என்று அவன் சொல்லி அனுப்பியிருந்திருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
ஆனா பாருங்க, சில நேரத்துல எவ்வளவு ஜெபிக்கிறவர்களா இருந்தாலும், எவ்வளவு ஆவிக்குரியவர்களா இருந்தாலும், டாக்டர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், போலீஸ்காரங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், இல்ல தெரிந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், உடனே உடைஞ்சு போயிடும், உடனே கூனி குறுகி போயிடும், உடனே எல்லாமே இழந்து போன மாதிரி சோர்ந்து போயிடும். போதும் ஆண்டவரே, என்னது என் ஜீவனை. அந்த அம்மா இன்னும் ஜீவனே எடுக்கல, இவரே என்ன பண்ணிடுற, வாலண்டரியா சூசைட் பண்ணிக்கலான்னு பாக்குறாரு. போதும் ஆண்டவரே, ஜீவனை எடு, இல்லையா? ஒரு வார்த்தைக்கே நீ போதும் சொன்னா எப்படி? உலகத்துல உங்களுக்கு என்ன உண்டு?
உபத்திரவம் உண்டு.
உபத்திரவம் உண்டு. ஆனாலும் என்ன செய்யுங்க?
திடன் கொள்ளுங்கள்.
எலியா திடன் கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
ஹalleluya.
என்ன செய்யணும்? நீ நெகட்டிவான வார்த்தைகளுக்கும் நெகட்டிவான சூழ்நிலைக்கும் நிலைமைகளுக்கும் நீ பயப்படாம என்ன செய்?
திடன் கொள்.
திடன் கொள், உனக்கு ஒன்றும் ஆகாது. அல்லேலூயா. யேசபேல் நினைத்தாலும் எலியாவை என்ன செய்ய முடியாதுங்க, ஒன்றும் செய்ய முடியாது. யேசபேல் நினைச்சாலும் எலியாவை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணும் செய்ய முடியாது.
நாளைக்கு இந்நேரத்தில் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு பெரிய படை அனுப்பி எலியாவை கொன்று போட்டிருக்கலாம்ல. ஏன்னா அது முடியாது. ஆனா பிசாசுக்கு தெரியும், என்ன தெரியும்? வார்த்தையை சொன்னாலே போதும். அல்லேலூயா. நம்ம வார்த்தைக்கு பயப்படுற ஆள் கிடையாதுங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க?
ஆமென்.
வார்த்தைக்கெல்லாம் நான் என்ன செய்ய மாட்டேன் சொல்லுவாங்கல்ல, இந்த பூச்சாண்டின்னு சொல்லுவாங்க.
பயப்பட மாட்டேன்.
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் என்ன செய்ய மாட்டேன்.
பயப்பட மாட்டேன்.
குழந்தைங்க பயப்படும், நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா எனக்குள்ள யார் இருக்கிறா?
இயேசு.
கர்த்தர் இருக்கிறார். சூழ்நிலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சத்துருக்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் என்ன ஆயுதங்கள் என்ன தந்திரங்கள் எனக்கு விரோதமாய் பயன்படுத்தினாலும் நான் பயப்பட போவதில்லை. ஜெயம் கொடுக்கும் தேவன் என்னோடு இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. நிச்சயம் கர்த்தர் உன் வாழ்க்கையில உன் சத்துருக்கள் மத்தியில ஒரு ஜெயத்தை கொடுப்பார். சொன்ன யேசபேல் மரித்து போனார். அல்லேலூயா.
ஹalleluya.
நான் எலியாவே நாளைக்கு நான் கொன்று போடுவேன் சொன்ன யேசபேல் மரித்து போனால், ஆனால் எலியா தீர்க்கதரிசி இன்றளவும் உயிரோடு இருக்கிறார். ஒரு பெரிய ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாளைக்கு உன்னை கொன்னுடுவேன்னு சொன்ன ராணி யேசபேல் மரித்து போனாளுங்க, செத்து போயிட்டா. ஆனா எலியா தீர்க்கதரிசி இன்றைக்கும், அல்லேலூயா, எப்படி இருக்கிறாரு?
ஹல்லேலூயா.
உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதைத்தான் எலியாவுக்குள்ள இருந்த ஆண்டவர் இன்றைக்கு உனக்குள்ளும் இருக்கிறார். உன்னை அழிக்கணும்னு நினைக்கிறவர்கள் அழிந்து போவார்களே தவிர நீ அழிந்து போவதில்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன்னை நிர்மூலமாக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் நிர்மூலமாவார்களே தவிர நீ நிர்மூலமாவதில்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த நிலைமைகள் வந்தாலும், எந்த புயல் அடித்தாலும், எந்த கடல் கொந்தளித்தாலும், உன் படகு மூழ்கி போகிற சூழ்நிலை ஏற்பட்டாலும் பயப்படாமல் இரு. உனக்குள்ள ஆண்டவர் இருக்கு. அந்த படகுக்குள்ள ஆண்டவர் இருந்தது போல இன்றைக்கு உனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார்.
ஆமென்.
குடும்பத்திற்குள்ள ஆண்டவர் இருக்கிறார். வாழ்க்கையில ஆண்டவர் இருக்கிறார். பயப்படாதே, தைரியமாயிரு, கர்த்தர் உனக்கு ஜெயத்தை கொடுப்பார். யுத்தம்.
கர்த்தர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் என்ன செய்வாரு?
யுத்தம் செய்வார்.
யுத்தம் பண்ணுவார்.
நீங்க சும்மா இருங்க.
யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் நம்முடையது.
ஆமென். ஹல்லேலூயா.